Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து ஹோட்டல் சுவையில் கோஸ் பொரியல் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல்ஸ்லேயும் சரி, கல்யாண வீட்டுங்களையும் சரி, இந்த மாதிரி தான் கோஸ் பொரியல் வைப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு, காரக்குழம்புக்கெல்லாம் இந்த கோஸ் பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே 400 கிராம்ஸ் கோஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு முழு கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். 4 டீஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு போட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பெரியவங்க சாப்பிடுவாங்க, பருப்பு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் ஹோட்டல் சுவையில் வேணும்னா பருப்பு போட்டால் தான் அந்த ஹோட்டல் சுவை கிடைக்கும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ கோஸையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பொடிசாக வேணால் பொடிசாக கட் பண்ணிக்கலாம், இல்லை பெருசாக வேணாலும் பெருசாக கட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அவ்வளோதான், எல்லா கோஸும் கட் பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். காரத்துக்கு 6லேருந்து 7 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையில போட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் இருந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து நம்ம ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பு சிறுபருப்பை போட்டுக்கலாம். பருப்பை போட்டுட்டு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் கோஸ் ஃபஸ்ட்டு வெந்துடும், அப்புறம் பருப்பு வேகாமல் போயிடும். அவ்வளோதாங்க, பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸை போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா இந்த கோஸை எண்ணெயிலேயே சுருள சுருள வதக்கிக்கோங்க. கொஞ்சமும் தண்ணியே வேண்டாம். நமக்கு கோஸ் வந்து வாஷ் பண்ண அந்த தண்ணியே இருக்கும், அதிலே கோஸ் வந்து சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வைக்கிறதுல அந்த ஆவிலையும் கோஸ் சூப்பராக வெந்துடும். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ 5 மினிட்ஸ் ஸ்டவ் வந்து மூடி போட்டு விட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இடையில இடையில கிளறி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ இடையில கிளறி விட்டாச்சு. மறுபடியும் மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக கொஞ்சமும் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த ஆவியிலே எந்த அளவுக்கு கோஸ் நல்லா வெந்திருக்குன்ட்டு. தண்ணி ஊற்றினீங்கன்னா அந்த கோஸோட டேஸ்ட்டே போயிடுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும், போடலைனாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா ஒரு செகண்ட் மட்டும் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்குங்க. தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக பாருங்கள், கோஸ் பொரியல் மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. சேம் ஹோட்டல் ஸ்டைல்லையும் கல்யாண வீட்டு ஸ்டைலில் இருக்கிற அதே கோஸ் பொரியல் மாதிரியே தாங்க இருக்கும். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், காரக்குழம்புக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இதே போலயே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.